ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பியூரான ஒரு ரோஸ் வாட்டர் ஒன்று செய்ய போகிறேங்க. இனி வீட்டிலே செய்யலாம், நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பூ அதிகமாக கிடச்சிது. இதில் ரெண்டு கலர் பூ இருக்குது, எல்லோ கலரும் இருக்குது, ரெட் கலரும் இருக்குது. இதை வச்சு நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த காம்பை எடுத்துகிட்டு பூவை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பூவை எடுத்து வச்சுட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பூவை பார்க்குறதுக்கே. இது வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்க கூட இந்த ரோஸ் வாட்டரை யூஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம பியூரான ஒரு ரோஸ் வாட்டர் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ பூவை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதை வந்து நீங்கள் குழந்தைக்கு வந்து இந்த ரோஸ் வாட்டரை மேலெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு குளிக்க வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பெரியவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வெயிலில் போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பூ நல்லா கொதித்து தண்ணி நமக்கு கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். ப்ளீஸ் என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கிறேன். பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கே சூப்பரான ஒரு பியூரான ஒரு கலர் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இவ்வளோதாங்க ரோஸ் வாட்டரை வீட்டிலே செய்யலாம் இனி நம்ம. பாருங்கள், இதை பார்க்குறதுக்கு ஒரு பீட்ரூட் தண்ணி மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த பவுலில் ஊற்றுனனால அந்த மாதிரி தெரியுது. இதை வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபேஸ் பேக்குக்கு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் இது கூட நீங்கள் ஒரு கடலை மாவு, அரிசி மாவு சேர்த்து கூட ஃபேஸ் பேக்காக ரெடி பண்ணிக்கலாம். பெரியவங்க நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை டெய்லி ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.